Ithayakkani Vijayan வணக்கம். அதாவது முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கொளுத்தி போட்டது இன்றைக்கி அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எங்கே வந்து பற்ற வச்சா எங்கே வேலை நடக்குங்கிறது வந்து ஒரு அரசியல் களத்தினுடைய ஒரு முக்கியமான கட்டங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுபவம் உண்டு. அதில் வந்து நிறைய கடந்த காலத்தில் நிறைய நிகழ்ந்திருக்கு, இப்போவும் அது நடந்துக்கிட்டு இருக்குது. அது என்னென்னா, ஒழுங்காக போய்கிட்டு இருந்தது அதிமுக பாஜக கூட்டணி. அந்த கூட்டணியில் நடுவில் ஒரு சின்ன பிரேக் வந்தது. இனிமேல் பாஜகவோட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி அதிமுக வந்து திரும்ப ஸ்ட்ராங்காக அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. எங்கேயுமே அது வாய்ப்பே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லி, அதாவது தேர்தல் டைமில் கூட அது கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு பேசிட்டு போனாங்க அதிமுக தலைமை எடப்பாடி பழனிசாமி. அதுக்கு அவர் குரலாக ஒழிச்சார் முன்னாள் மந்திரி ஜெயக்குமார். இன்றைக்கி ஜெயக்குமாரோட நிலைமை என்ன? சைலண்டாக இருக்கார். என்னென்னா, நம்மளை வச்சு வந்து இவங்க அரசியல் நடத்துனாங்க, கூட்டணி இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம், உறவும் கிடையாது ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாதுன்னு சொன்னோம். அப்படி நம்மளைய வச்சுக்கிட்டே வந்து இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்ட்டு அவருக்கு கடுமையான கோபம். இந்த கோபத்தினுடைய விளைவு என்னென்னா, கிடையாது, அதாவது எனக்கு பிடிக்கல இந்த கூட்டணியில் எனக்கு இந்த உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மனநிலைமைக்கு அவர் வந்துட்டார். அவர்கிட்ட கேட்டேன், அவர் என்ன சொன்னாருங்கிறத நான் அவ்வளோ வெளிப்படையாக சொல்ல முடியாது. அவர்கிட்ட கேட்டேன், ஏங்க இது நம்ம கட்சிங்க, இது நான் வந்து நாங்கள்லாம் இருந்து வளர்த்து உருவாக்கின கட்சிங்க அது, அதை விட்டு நான் எப்படிங்க நான் வெளியில் போவேன்? எல்லாம் வந்து திமுக காரங்க ஏதாவது பரப்பி விட்டுருப்பான், நான் திமுகவில் போய் சேர்ற மாதிரி, நான் கட்சியை விட்டு வெளியே போகிற மாதிரிலாம் பரப்பி விட்டுருக்கானுங்க, அந்த மாதிரி நடக்கலை, அந்த மாதிரி கிடையாது, நடக்காது, நான் என்றைக்கும் அதிமுக தான் அப்படின்னு சொன்னவர் சொன்னார். ஆனால் அவருக்கு இந்த கூட்டணியில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிறது பல விஷயங்களை பேசும்போது தெரிய வருது. ஆனால் வெளிப்படையாக வந்து அவர் விமர்சனம் பண்ண விரும்பலை. இதுதான் உள்ள உண்மை. என்னென்னா, இவங்க ரொம்ப வந்து ஒரு மாதிரி பிகு பண்ணவுடனே, அதாவது இவங்களுக்கு தேவைன்னா அதான் துரோகம் இருக்கு பாருங்க, நம்பிக்கை துரோகத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. தவழ்ந்து போய் வந்து பதவி வாங்கினார் அப்படிங்கிறது, சசிகலாட்ட போய் பண்ணாருங்கிறத வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க, கேலியாக சொன்னாங்க, எல்லா விதமான விமர்சனங்கள் எல்லாத்தையும் காதில் வாங்கிட்டு அது மரியாதை பண்ணுங்கிற மாதிரி அடிச்சுட்டு போயிட்டார், சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் அவங்கள வந்து கட்சிக்குள்ளேயே வரவிடாமல் பண்ணி போட்டார்.
பொறுப்பு வந்ததுக்கப்புறம் அதனோட வலிமையை பாருங்கள். ஆட்சி அதிகாரம் கைக்கு வந்துட்டால் என்ன வேணால் பண்ணலாங்கிறதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு உதாரணம். அந்த உதாரணத்துக்கு அடிப்படையில் அந்த அம்மாவை வந்து எவ்வளோ தூரம் ஒதுக்க முடியுமோ ஒதுக்கிட்டாங்க. அது மாதிரி திட்டம் போட்டு அந்த அடுத்த தலைமுறை, அடுத்த அதாவது தலைமுறைனா நான் சொல்கிறது வந்து அடுத்த தலைமையில் ஏறி உட்கார்ற மாதிரி யாரும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஓபிஎஸ்ஸை திட்டம் போட்டு கவுத்து திட்டம் போட்டு அவரை வந்து வெளியே போக வச்சுட்டாங்க. இன்றைக்கி அதாவது அமித்ஷா வச்சே சொல்ல வச்சுருக்காங்க பாருங்கள். அமித்ஷா வச்சே அது உட்கட்சி பிரச்சனை, அது உட்கட்சி விஷயங்களை நாங்கள் தலையிட மாட்டோன்னு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னா என்ன அளவில் அரசியல் பேசியிருப்பாங்க, பேரங்கள் எப்படி வந்து பரிமாறி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் வந்து தினகரன் ஒன்று சொல்கிறாரு. தினகரனுக்கு இந்த கூட்டணி முடிவான உடனே தினகரன் சொல்கிறாரு, நாங்கள் இன்னும் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறோம், அதாவது இந்த கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை பற்றி ஒன்றுமே பேசலை. அமித்ஷா என்ன சொன்னாரோ அதுதான், அதை தான் திமுககாரங்க கிண்டல் பண்ணுறாங்க. எடப்பாடி பழனிசாமி வாயே திறக்கலையே, அந்த கூட்டணிக்காரங்க அவங்க ஏன் இவ்வளோ பதறாங்கன்னு தெரியல. திமுக கூட்டணியில் உள்ளவங்க திருமாவளவன்லேருந்து, ஸ்டாலின்லேருந்து, திக வீரமணியிலேருந்து அப்படியே இப்போ வந்து ப்ரெஸ் மீட்டாக வச்சு வந்து அப்படியே கொந்தளிக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க என்னென்னு உங்களுக்கு ஏன் வலிக்குது, உங்களுக்கு ஏன் வைத்தறிச்சல்? நமக்கு வந்து ஆபத்து இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் ஆபத்து வந்துருச்சேங்கிற மாதிரி நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இது என்னென்னா இது 2 in 1 கூட இருக்கலாம். பாரதிய ஜனதாவினுடைய தொலைநோக்கு வேலைகள், தொலைநோக்கு பணிகளில் 2 in 1 மாதிரி திமுகவையும் ஒழிச்சிடணும், அது ஒழிக்கிற சாக்கில் அதிமுக ஒழிச்சிடணும் திட்டம் போடுறாங்களான்னு தெரியல. அப்படி நடக்கலாம், நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கடந்த காலத்தில் மகாராஷ்டிரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடமா வந்து அவங்க கை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அங்கே மேற்கு வங்கத்துலேயும் அந்த பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு இடமா வந்து கேப்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த கட்டம் வந்து தமிழ்நாடு, அவங்களுடைய தொலைநோக்கு பணிகளில் வந்து தமிழ்நாடு முக்கியமாக இடம் வகிக்குது. அது 2026 சட்டமன்ற தேர்தலில் கை வச்சிடணுங்கிறதுல தீர்மானமாக இருக்காங்க. திமுகவை அப்புறப்படுத்திட்டோன்னா அப்புறம் அதிமுக நமக்கு கீழே, நம்ம சொல்கிறபடி ஆடணும் அப்படிங்கிற மாதிரி ஆடும். ஏன்னா இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமியோட நிலைமை அந்த மாதிரி தான் இருக்குது. அவங்க சொல்கிறபடி தான் ஆட வேண்டிய கட்டத்தில் தான் அவர் இருக்கார். ஒன்று இங்கே திமுக மிரட்டும், இல்லைன்னா மேலே பாரதிய ஜனதா அரசு மிரட்டும். ரெண்டு பக்கமும் சிக்கிக்கிட்டு இருக்காரு. காரணம் அவ்வளோ முன்னேற்றங்கள் அவங்ககிட்ட வந்து அவ்வளோ முன்னேற்றங்கள் நடந்திருக்கு. அவருக்கு மட்டுமா, அவர் சார்ந்தவர்கள் அத்தனை பேருமே எல்லாருக்குமே உதறல் இருக்குது. ஏன்னா 2026 தேர்தல் வரைக்கும் என்னென்ன நடக்குங்கிறது வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு விஷயம் நடக்கும். அந்த அளவுக்கு விஷயங்கள் இருக்குது. இவங்க கிட்ட சரக்குகள் இருக்குது. அதாவது சரக்குகள்னால் போலி சரக்குகள் நிறையா இருக்குது. ஸோ அதனால் என்ன வேணால் நடக்கலாம். அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இவர் வந்து பிடிபடலை என்ன உடனே யாரை அடுத்து என்ன காயை நகர்த்தலான்னு பார்த்தா செங்கோட்டையன் வந்தார். செங்கோட்டையன் ரொம்ப நாளாக உள்ளுக்குள்ளே வந்து மனம் குமுறிக்கிட்டு இருக்காரு. இவங்க வந்து நம்ம சீனியரை வந்து நம்மளை வந்து இவங்க சரியாக ஹேண்டில் பண்ண மாட்டேங்க, நமக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நமக்கு சரியான ஒரு இதில் வந்து ஒரு அடையாளம் இல்லை அப்படிங்கிறத அவர் வருத்தப்பட்டுட்டே இருந்தாங்க. அதை அப்படியே மோப்பம் பிடிச்சி இது பண்ணி டெல்லியில் மோப்பம் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அவரை கொஞ்சம் அப்படியே பேச ஆரம்பித்தார். இந்த மாதிரி நடக்குது, இப்படி இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்தார். அந்தியூர் சட்டமன்ற தேர்தலில் வந்து தோக்கிறதுக்கு காரணமே கட்சியில் உள்ளவங்க தான் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் அப்படியே படிப்படியாக ஒரு இடமா வந்து பேச ஆரம்பித்தார். ஆனால் யாரையும் டைரெக்டாக அதாவது தலைமை நிர்வாகிகள் யாரையும் பேரை சொல்லி அவர் சொல்லலை. எப்படி சொல்லணுமோ அப்படி சொன்னார். சொன்னதனுடைய விளைவு என்னென்னா, அடுத்து டெல்லிக்கு போனார். அங்கே உள்ள பெருசுங்களை பார்த்தாரு. நிர்மலா சீதாராமன் அங்கேயும் பார்த்தாரு. அவங்க நம்ம சென்னைக்கு வந்தப்போ இங்கேயும் பார்த்தார். ஸோ இப்படி நடக்கும்போது சரி ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னு அதுக்குள்ளே பத்திரிகையில் செய்திகளாக வந்துருச்சு. அடுத்த பொதுச் செயலாளர் செங்கோட்டையனாக இருக்கலாம், நியமிக்கப்படலாம், அவர் வரலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போட்டாங்க. அதை பார்த்தாங்க. ஆஹா, அடிமடியிலே கை வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி இபிஎஸ்க்கு வந்து புத்தி உரைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே நம்ம விட்டோன்னா நமக்கு நம்ம கஷ்டம் அப்படிங்கிறத பார்த்தாரு, போயிட்டார். கூவத்தூர் மாதிரி டெல்லி அந்த மாதிரி அங்கே போய் சரண்டர் ஆகிட்டார். அவங்க பேசுனாங்க, பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. வந்து அங்கே இப்படி கொடுக்கல, நாங்கள் வந்து எங்கள் தமிழகத்தில் உள்ள பிரச்சனைகளை பற்றி சொல்ல வந்தோம் அப்படின்ட்டு கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலை. அந்த கதை தான் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பேட்டியெல்லாம் கொடுத்தார். கெத்தாக வந்து வெளியில் வந்தார், போனார். இப்போ திடீர்னு பார்த்தா அமித்ஷா சென்னை வரார், என்ன இப்போ வந்து தேர்தல் சம்மந்தமாக வந்து பல கட்சிகளை சந்திக்கிறார் அப்படி இப்படின்னு வந்துச்சு. பார்த்தா படாருன்னு வந்து இபிஎஸ் போய் பார்த்துட்டாரு. என்ன வேகத்தில் வந்து வேலைகள் நடந்திருக்கு. போய் இப்போ வந்து மதியத்துக்கு மேலே தான் போய் பார்த்துருக்க. பார்த்துட்டு உடனே டின்னர் அவருடைய வீட்டில் வந்து இரவு விருந்து கொடுத்துருக்காங்க. போயிட்டு வந்துட்டார், பேசிட்டாங்க. ஆனால் இவர் என்னவோ வாயே திறக்கலை. எல்லாம் அமித்ஷாவுடைய பேச்சுகள் தான். திமுக சொன்ன மாதிரி அமித்ஷா என்ன சொன்னாரோ அதுதான் வந்து ஊடகங்களில் வெளியே வந்திருக்கு. இவர் என்ன சொன்னார், எதை சொன்னார் ஒன்றும் தெரியல. ஆனால் இப்படி சொன்னார், கண்டிஷன் போட்டார், அப்படி கண்டிஷன் போட்டார், அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிக்கிறாங்க. அதாவது annamalai வந்து பொறுப்பில் இருக்கக்கூடாது, annamalai இருந்தாருன்னா வந்து சரியாக வராது அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனை போட்ட மாதிரி இவங்க ஒரு அரசியல் கதை விட்டுக்கிறாங்க. ஆனால் இது என்னென்னா, annamalai வந்து பொறுப்பில் இருந்தால் அது வந்து சிக்கல் தான், இந்த கூட்டணி வந்து சிக்கல் தான். ஏன்னா அவரை வச்சுக்கிட்டு இவங்களை வந்து சரியாக பேச முடியாதுங்கிறது புரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ணாமலையும் தன் நிலை உணர்ந்து விட்டார். ஏன்னா என்றைக்குமே அவருக்கு தனிப்பட்ட தனக்கு அவருடைய செல்வாக்கு இன்றைக்கி இருக்குங்கிறது இந்த கூட்டணி முடிவான விஷயத்தில் தெளிவாயிடுச்சு. எவ்வளோ வந்து அதாவது ஒரு சமயம் வந்து பாரதிய ஜனதாவும் அதிமுக கூட்டணி இல்லாதனால எவ்வளோ பாதிப்புகள்னு சர்வே எடுத்தெல்லாம் போட்டாங்க, ஓட்டு சதவீதங்கள்லாம் எடுத்து போட்டாங்க. அப்படி போட்டவங்களே இன்றைக்கி வந்து இந்த கூட்டணி அமைஞ்ச விதம் வந்து பிடிக்காமல் வந்து அதிருப்தி தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் வந்து annamalai வந்து பொறுப்பில் இல்லை, அவரை பொறுப்பை விட்டு வெளியே போகிறாரு, அவருக்கு பதில் வேறு ஒருத்தர் வரப்போகிறாரு அப்படிங்கிற ஒரு காரணம் வந்து ஒரு பெரிய அதிருப்தியை உருவாக்கியிருக்கு. அந்த அதிருப்திக்கு மத்தியில் தான் வந்து நயினார் நாகேந்திரனை வந்து பாரதிய ஜனதாவின் மாநில தலைவராக வந்து வந்திருக்காரு. அவருக்கு எதிராக வந்து யாரும் நிற்கலை அவரே. அதனால் இது திட்டமிட்டு நடக்கிற விஷயம். இது தேசிய கட்சி இல்லையா, காங்கிரஸுக்கு எந்த வகையிலையும் வந்து பாரதிய ஜனதா சளைச்சது இல்லைங்கிறது சமீப கால நடவடிக்கைகளை தெரியுது. என்ன ஒன்று அப்படி இல்லைன்னா இப்படி. காங்கிரஸ் எல்லாம் இங்கே கற்றுக் கொடுக்குறது தான், ஊழலை கற்றுக் கொடுக்குறதுலையே எங்கள் திமுக கற்றுக் கொடுக்கலையா, அந்த மாதிரி வந்து இதுதான் அரசியலுங்கிறது. அந்த அரசியல் பாலபாடங்களை வந்து கற்றுக் கொடுத்த காங்கிரஸ் மாதிரியே இப்போ வந்து பாரதிய ஜனதாவும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது இது இந்த அண்ணாமலையை வந்து வச்சு இதை ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்க, கூட்டணி உருவாயிருச்சு. எத்தனை பேர் வந்தால் கூட இனி வந்து அண்ணாமலையினுடைய அந்த ஒரு செல்வாக்கும் அந்த அவருக்கான சப்போர்ட்டும் இளைஞர்கள் மத்தியில் அவருக்கு இருக்கிற பேரும் வந்து அது என்றைக்கும் இருக்குங்கிற மாதிரி வந்து அவர் உருவாக்கி வச்சுட்டார். ஏன்னா அவ்வளோ உழைப்பு. ஏன்னா அதாவது பாத யாத்திரைன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க போனார், வெயில் மழை எதுவுமே பார்க்காம வந்து அவ்வளோ கடுமையாக உழைச்சிருக்காரு. அதாவது வந்து இப்போ இன்றைக்கி கவர்னராக இருக்கார் பார்த்தீங்களா, இன்றைக்கி கவர்னராக இருக்கிறவரெல்லாம் வந்து நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட எல்லாம் அவங்களுக்கு வந்து முன்னாள் மாநில தலைவராக இருந்தவங்க எல்லாம் வந்து கவர்னர் ஆகிட்டாங்க. அவங்களால் வளராத, அவர்களால் முன்னேறாத பாரதிய ஜனதா அண்ணாமலையால் முன்னேறி இருக்கிறது. அது வந்து அவரை பிடிக்காதவங்க கூட அந்த கருத்தை வந்து விட்டு விலகி சொல்ல மாட்டாங்க, அதுதான் நிஜம். அப்படிங்கிறப்போ அவர் கலந்துக்காமல் எதுவும் நடக்காது. கலந்துக்கிட்டால் தான் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து இந்த பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் கூட்டணி வந்து வெற்றி பெறும்ங்கிறது வந்து இதுதான் அடிப்படை உண்மை. அதை மீறி வந்து பண்ணாங்கன்னா அது நடிக்கிறாங்க, அது வந்து நாடகம் ஆடுறாங்கங்கிற மாதிரி தான் எடுத்துகிட்டு போகணும். அது இப்படி போனாங்கன்னா அது கஷ்டம். இப்போது மகாராஷ்டிராவில் என்ன நடந்தது, ஆரம்பத்தில் கொஞ்சம் அது வந்து சிக்கலாச்சு. அந்த தவறுகளை திருத்திக்கிட்டாங்க. அமித்ஷாவும் பாரதிய ஜனதாவின் தலைமையை வந்து திருத்திக்கிட்டதுனால தான் வந்து மகாராஷ்டிராவில் வந்து இந்த இப்போது பாரதிய ஜனதா கூட்டணி வந்து வெற்றி பெற்றது. அது அந்த அந்த அடிப்படையை வந்து புரிஞ்சுக்கிட்டதுனால இப்போ தமிழ்நாட்டிலே கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் எடப்பாடி பழனிசாமியை வச்சு கொஞ்சம் போக்காட்டுவாங்க. அவர் போக்காட்டினார்னா அதுக்கு மாற்று விஷயம் ஏற்கனவே அங்கே இருக்கார் செங்கோட்டையன். அதனால் அவரை காமிச்சே வந்து இவங்க சரி பண்ணி இவங்களுக்கு தேவையான விஷயம் நிறைவேற்றிக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். நீ திமுக தான் வந்து என்ன பண்ண போகுதுங்கிறது வந்து கவனிக்கணும். ஏன்னா அவங்கள வந்து அடிச்சுக்கவே இல்லை, அடிச்சுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையை வந்து உருவாக்கி வச்சுருந்தாங்க. இப்போ அதில் வந்து செங்கல் வந்து உருவீரன்னு சொன்னார் பார்த்தீங்களா annamalai, செங்கலை உருவ ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் வந்து உள்ளே இருந்தாலும் அந்த பிரச்சனை இருக்கும், வெளியே வந்தாலும் அந்த பிரச்சனை இருக்கும், உருவுற பிரச்சனை. ஸோ ஏதோ ஒரு வகையில் அவருடைய பங்களிப்பு இருக்குங்கிறது இந்த கூட்டணி வாயிலாக நிரூபணமாகியுள்ளது. ஸோ அதனால் வெயிட் அண்ட் see அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம காத்திருப்போம், பொறுத்திருப்போம். நன்றி, வணக்கம்.